இன்னைக்கு நாம் aadhisankarar நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை பார்க்க போகிறோம். இதில் ஒரு கருத்து என்னன்னா, குருவை நம்பினால், குரு மீது நம்பிக்கை வைத்தால், குருவின் சொல்லை கேட்டால் நமக்கு எந்த கஷ்டமும் வராது, நம்மளை காப்பாற்றுவார். நடக்காத நடக்க முடியாத சில விஷயங்களை நடத்தி காட்டுவார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த கதையில் கருத்து அடங்கியிருக்கு. ஒரு சமயம் aadhisankarar காசியில் தங்கியிருக்கார். அந்த நேரத்தில் கங்கையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடின்னு இருக்கு. அப்பொழுது நம்ம சோழ தேசத்திலிருந்து சனந்தன் சனந்தன் அப்படின்னு ஒரு இளைஞர் நம்ம ஆதிசங்கரை பற்றி கேள்விப்பட்டு அவர்கிட்ட வரான். வந்துட்டு அந்த இளைஞன் சொல்கிறான், எனக்கு வாழ்க்கையில் வேதனை தான் மிஞ்சி இருக்கு, எந்த ஒரு செயலுமே நடக்க மாட்டேங்கிறது, கேட்டால் எல்லாம் விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த வேதனையும் வருத்தமும் அடைஞ்சு இருக்கிற என்ன நீங்கள் நிம்மதிக்காக நீங்கள் என்னை ஏற்றுக்கணும், என்னை உங்களை சிஷ்யனாக ஏற்றுக்கணும் அப்படின்னு அவன் அந்த இளைஞன் சொல்கிறான். அப்போ aadhisankarar தன்னுடைய ஞானத்தால் அந்த சனந்தனோட வாழ்க்கையை பார்க்கிறார். அவன் சொல்வதெல்லாம் உண்மைதான். வாழ்க்கையில் அப்படி ஒரு கஷ்டம் பட்டிருக்கான், வேதனைப்பட்டிருக்கான். அதனால் அவனுக்கு சீடன் அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தீட்சை கொடுத்து அவனை முதல் சீடனாக ஏற்றுக்கிறார். இந்த சீடனை ஏற்றுக்கிற போதே ஒரு விஷயம் என்னன்னா, இவனை போல குரு பக்தி யாருக்காவது இருக்குமான்னா தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு குரு பக்தி. குரு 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 சொல்றது தண்ணியில் விழுனா விழுந்துருவான், கிணத்துல விழுந்துனா விழுந்துருவான். அவர் சொல்படி செய்வான், அடுத்த கேள்வி கேட்க மாட்டான். அவனுக்கு குருவோட வார்த்தை தான் முக்கியம். இப்படிப்பட்ட ஒரு சிஷ்யனை உலகத்துக்கு எடுத்து காட்ட வேண்டாமா? aadhisankarar ஒரு நிகழ்ச்சியினை நடத்த முடிவு செஞ்சு விடுறார். அதனால் அப்போ என்ன பண்ணுறார், அதன் பிறகு நிறைய சிஷ்யர்கள்லாம் அவர்கிட்ட வராங்க. அவர்கிட்ட உபதேசம் டெய்லி அவர் உபதேசம் பண்ணுவார், அதை கேட்குறாங்க.
அந்த பர்டிகுலர் டே அன்று என்ன ஆகின்றது என்றால், ஒரு விஷயமாக இந்த சனந்தன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து படகை எடுத்துக்கொண்டு கங்கையோட அந்த பக்கத்துக்கு போகிறான், அக்கறைக்கு போயிடுறான். போயிட்டு அங்கே ஒரு வேலையாக போகிறான், குரு தான் சொல்லியிருக்கார். இங்கே அதே நேரத்தில் உபதேசம் ஆரம்பிக்கிற நேரம் சங்கரன் என்ன பண்ணுறார், எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சனந்தா இங்கே வா, சனந்தா இங்கே வா அப்படின்னு சொல்கிறார். அக்கறையில் இருக்கிற அந்த சீடனுக்கு அந்த வார்த்தை காதில் விழருது. சனந்தா வா அப்படின்னு அப்படியே தான் செய்து கொண்டிருந்த காரியங்களை அப்படியே விட்டுட்டு டக்குன்னு அந்த கங்கையிலேயே ஓடி வந்து இந்த இவர்கிட்ட வந்துடுறான். படகெல்லாம் எடுத்துக்கவே இல்லை. அப்போ சங்கரர் அவனை புன்முறுவலுடன் பார்த்து சொல்கிறார், இங்கே வா அப்படிங்கிறார். சனந்தன் வரான். வந்துட்டு அப்போ அவர் கேட்குறார், ஏன்பா கங்கை எவ்வளவு ஆழமான ஒரு நதி நீர்நிலை, நீ மாட்டுக்கு நீ அதை கவனிக்கலையா அப்படிங்கிறார். அப்போ அந்த சனந்தன் என்ன சொல்கிறார், உங்களை நான் குருவாக ஏற்றுன்றதுக்கு அப்புறம் இந்த பிறவிக்கடலே என்னுடைய முழங்கால் அளவு தான் ஆழம். அதனால் நீங்கள் வா அப்படின்னு சொன்னோன்னையும் எனக்கு இந்த கங்கையோட ஆழத்தை பற்றியெல்லாம் மனசுலையோ எந்த எண்ணமே வரல, மனசுலையோ எந்த எண்ணமே வரல, நான் மாட்டுக்கு வந்துட்டேன் அப்படி அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ aadhisankarar சொல்கிறார், நீ திரும்பி பார் கங்கை அப்படிங்கிறார். உடனே சீடன் சனந்தன் கங்கையை திரும்பி பார்க்குறான். இவன் இந்த சீடன் நடந்து வந்த பாதையில், அக்கறையிலேருந்து இக்கரைக்கு நடந்து வந்த பாதையில் அங்கங்கே தாமரை பூக்களால் ஒரு பிரிட்ஜு பாலம் அமைச்ச மாதிரி இருக்குது. அவன் வியப்புடன் பார்க்குறான். அப்போ aadhisankarar சொல்கிறார், அந்த தாமரை பா அந்த தாமரை பூக்களால் ஒரு பாலம் அமைச்சிருக்கு இல்லையா, அது மேலே தான் நீ நடந்து வந்த. அப்படியே ஆச்சரியமா, அப்படியா அப்படின்னு அவன் ஆச்சரியமாக பார்க்குறான். அப்போ aadhisankarar சொல்கிறார், குருவோட கட்டளைக்கு குருவோட கட்டளைக்கு நீ எதுவுமே யோசிக்காமல் ஓடி வந்த இல்லையா, கங்கைக்கே அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சிஷ்யனை தான் நாம் உலகுக்கு எடுத்து காட்டணும்னு நானும் நினச்சேன், கங்கையும் நினச்சா. அதனால தான் கங்கையே அங்கங்கே தாமரையை பூக்க வச்சு அந்த தாமரையை ஒரு பாலம் போல் ஆக்கி அதில் ஒன்றை நடக்க வச்சா அப்படிங்கிறார். இதில் என்ன ஆகுதுன்னா, தாமரை அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் வந்து பத்மம் அப்படின்னு பேர். அவர் அந்த பத்மத்தில் நடந்து வந்ததுனால அவருடைய பெயர் சனந்தன் என்கிற பெயரை மாற்றி padmapadar அப்படின்னு aadhisankarar வைக்கிறார். அது மட்டும் இல்லை, aadhisankarar அதுக்கப்புறம் கிழக்கு திசையில் கோவர்த்தன மடம் அப்படின்னு ஒரு மடத்தை நிறுவி அதற்கு இந்த சனந்தனை padmapadharai ஆச்சாரியராக நியமிக்கிறார். இந்த கிழக்கு திசையில் அமைக்கப்பட்ட அந்த கோவர்த்தன மடம் ரிக் வேதத்தை குறிக்கின்றது. சரியா? உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியம். இது ஒரு ஆன்மீக வீடியோ தான். உங்கள் தெரிஞ்ச எல்லோருக்கும் இதை அனுப்புங்க. இந்த சேனலில் aadhisankarar பற்றி நான் நிறைய புது புது விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் கேள்விப்படலேன்னு நினச்சிக்கிட்டு நானும் சொல்கிறேன். எல்லாமே இந்த குருவோட அருள்னால் நானும் இதை சொல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. ஓம் நம சிவாய. உங்களின் ஆன்மீக பயணத்தில் Chitra Balasubramanian. Please subscribe my channel. Thank you very much.